இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை நாட்களிலே தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் சங்கீதம் 35 நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் 35 சங்கீதக்காரனாகிய தாவீதினால் தீவிரமான கோரிக்கைகளை வைப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரை பார்த்து, எனது நியாயத்திற்காக எழுந்தருளும் கர்த்தாவே என்று கூப்பிடுகிற ஒரு அனுபவத்தை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த சங்கீதமும் இரண்டு பெரும் பிரிவுகளாக நாம் இதை பிரித்து வாசிக்க முடியும். ஒவ்வொரு பிரிவிலும் சிறு சிறு தலைப்புகளை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது பிரிவிலே தாவீதும் அவனது எதிரிகளும் என்ற ஒரு தலைப்பை நாம் வைத்துக் கொள்கிறோம். சங்கீதம் 35 1 முதல் 3 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, தாவீது தனது தற்பாதுகாப்பிற்காக ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்கிறோம். கர்த்தாவே, நீர் எழுந்தருளி என்னோடே யுத்தம் பண்ணுகிறவர்களோடே யுத்தம் பண்ணும், நீர் எனக்காக யுத்தம் பண்ணும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் அறிந்து கொள்கிறோம். நீர் எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கை, ஆண்டவர் எனக்கு ஒத்தாசை கொடுப்பார் என்ற நம்பிக்கையிலே நாம் சங்கீதக்காரனுடைய அனுபவத்தை நாம் தெளிவாய் பார்க்க முடியும். என்னை துன்பப்படுத்துகிறவர்களோடு கூட எதிர்த்து நின்று ஈட்டியை ஓங்கி அவர்களை மரித்து போக பண்ணும், நான் உன் ரட்சிப்பு என்று என் ஆத்துமாவுக்கு சொல்லும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது மிகவும் கடுமையான வார்த்தையை அல்லது தீவிரமான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அவருடைய நெருக்கடி அவ்வளவு பெரியது. எனவே ஈட்டியை ஓங்கி நில்லும் என்றெல்லாம் சொல்லுகிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். சில வேளைகளிலே சங்கீதக்காரனாகிய தாவீது அப்படி ஜெபித்திருக்கிறார், ஆண்டவரை நோக்கி ஜெபித்திருக்கிறார்.
பிரிவு ஒன்றிலே இரண்டாவதாக வசனம் 4 முதல் 8 வரைக்கும் நாம் பார்க்கின்ற போது, தாவீது தனது எதிரிகளின் அழிவுக்காக ஜெபிக்கிறார். பொதுவாக நாம் நம்மை யார் அடித்தாலும் சரி, மிதித்தாலும் சரி, அல்லது ஊழியத்தின் நிமித்தமாய் மிஷினரி ஃபீல்டிலே நம்மை சாகும் வரைக்கும் அடித்தாலும் சரி, ஆண்டவரே என்னை அடிக்கிறவர்களை ரட்சியும் என்று சொல்லுவோம். ஆனால் சங்கீதக்காரனுடைய அனுபவம் ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவமாக காணப்படுகிறது. என் எதிரிகள் வெட்கப்பட்டு நாணம் அடைவார்கள், அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போல் இருப்பார்கள். உம்முடைய தூதன் அவர்களை துரத்துவானாக, அவருடைய வழி இருளும் சறுக்கலும் தான் இருப்பதாக. கர்த்தருடைய தூதன் அவர்களை பின்தொடர்வானாக. முகாந்திரம் இல்லாமல் கண்ணிகளையும் குழிகளையும் எனக்கு வெட்டினார்கள். எனக்கு வெட்டின குழியிலே அவர்களே விழுந்து அழிவார்களாக என்று ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார். ஒரு வித்தியாசமான ஜெபம். அவன் அழிவு நினையாத நேரத்தில் அவனுக்கு வர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். அவனே அவன் வலையில் அகப்படட்டும், அவனே அவன் வெட்டின குழியில் விழுந்து அழியட்டும் என்று சில தீவிரமான வார்த்தைகளை இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது பயன்படுத்துகிறார். உங்களுடைய ஜெபத்தில் கூட சில வேளைகளில் உங்களுடைய எதிராளிகள் எப்பொழுது மடிந்து போவான் என்று நீங்கள் ஜெபித்திருக்கலாம். அதே ஜெபத்தை தாவீது ஜெபித்ததை நாம் நன்றாய் பார்க்கிறோம். மூன்றாவதாக, முதல் பிரிவிலே மூன்றாவதாக வசனம் 9 முதல் 10 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, கர்த்தர் விடுவிப்பார் என்று நம்பி கர்த்தரை பாராட்டுகிறார். ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார். கர்த்தர் என்னை விடுவிப்பார் என்ற நம்பிக்கை, அதில் கர்த்தரை துதித்து போற்றுதல் என்பதை நாம் இந்த வசனங்களிலே 9 மற்றும் 10 வசனங்களிலே பார்க்கிறோம். என் ஆத்துமா கர்த்தரில் மகிழ்ந்து களிகூரும், அவருடைய ரட்சிப்பினால் நான் மகிழ்ந்திருப்பேன். அவர் எனக்கு விடுதலை கொடுப்பதினால் நான் அவரை போற்றுவேன். தேவன் ஒருவரே பெரியவர், ஏனெனில் சிறுமைப்பட்டவர்களை பலவான்களுடைய கைக்கு தப்புவிக்கிறார். அவருக்கு ஒப்பான தெய்வம் ஒருவரும் இல்லை என்று ஆண்டவரை நம்பிக்கையோடு கூட போற்றி புகழுகின்ற ஒரு பாடலாக நாம் இதை பார்க்கிறோம். முதலாவது பிரிவிலே நான்காவதாக வசனம் 11 முதல் 14 வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது, கொடுமையானவர்களுக்கு முன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
நான் அறியாததை என்னிடத்தில் கேட்கிறார்கள், நான் செய்யாததை செய்தேன் என்று சொல்லுகிறார்கள். நான் நன்மை செய்தேன், அவர்களோ எனக்கு தீமை செய்கிறார்கள். என் ஆத்துமாவை திக்கற்று போக பண்ணுகிறார்கள். நான் அவர்களுக்காக, அவருடைய வியாதிகளுக்காக, அவருடைய வியாதிகள் நீங்கும்படியாக உபவாசம் செய்து ரட்டுடித்து ஜெபம் பண்ணினேன். என் ஜெபமும் என் மடியிலே திரும்ப வந்தது. நான் என் எதிராளியை என் சிநேகிதனாக கருதினேன். நான் மிகவும் துக்கப்பட்ட போது, எனக்கு ஆபத்துண்டான போது மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். நான் உமக்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கிறேன், என்னை கண்ணோக்கி பாரும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். முதல் பிரிவிலே ஐந்தாவதாக வசனம் 15 மற்றும் 16 நாம் தியானிக்கின்ற போது, தாவீதை எதிரிகள் காட்டி கொடுத்தல் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை ஒரு சவுலுக்கு தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த காட்சியை நாம் மனதிலே வைத்துக் கொள்வோம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கின்ற பொழுது, நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினார்கள், ஓயாமல் என்னை நிந்தித்தார்கள், அப்பத்திற்காக என்னை காட்டி கொடுத்தார்கள். சிலருக்கு போஜனம் கொடுத்தால் போதும், நாய்க்குட்டியை போல பின்னாடியே வருகிற அனுபவத்தை நாம் இன்றைக்கும் பார்க்க முடியும். எனவே அப்பத்திற்காக என்னை காட்டி கொடுத்தார்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இன்னும் முதல் பிரிவிலே ஆறாவதாக வசனம் 17 மற்றும் 18 நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் கொடுத்த விடுதலைக்காக ஆண்டவரை போற்றுகின்ற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். என் ஆத்துமாவை அழிவுக்கும் எனக்கு அருமையானதை சிங்கங்களின் வாய்க்கும் தப்புவியும், நீர் பாராட்டின விடுதலைக்காக மகா சபையிலே உம்மை துதிப்பேன், திரளான ஜனங்களுக்குள்ளே நான் சாட்சியாக உம்மை பாராட்டுவேன் என்று சொல்லுகிறார். இந்த சங்கீதம் 35 இரண்டாவது பிரிவிலே நாம் பார்க்கின்ற பொழுது நியாயப்படுத்துதலுக்கான ஒரு பிரார்த்தனையை ஏறெடுக்கிறார். இரண்டாவது பிரிவிலே வசனம் 19 மற்றும் 20, 21, 22 நாம் வாசிக்கின்ற பொழுது, என் சத்துருக்களான அவர்கள் அநியாயமாய் சந்தோஷப்பட வேண்டாம், முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் கண் சிமிட்ட வேண்டாம்.
சிலர் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்த பொழுது கண் செய்கையினாலே, கண் சிமிட்டனினாலே காரியத்தை நடப்பிப்பதை நாம் பார்க்க முடியும். அவர்கள் சமாதானம் பேச விரும்பவில்லை, வஞ்சகமான சூழ்ச்சியான காரியங்களை பேசுகிறார்கள். எனக்கு விரோதமாய் தங்கள் வாயை வானம் மட்டும் எட்ட பிளக்கிறார்கள். ஆண்டவரே, இதையெல்லாம் பார்க்கிறீர், மௌனமாயிராதையும் எனக்கு தூரமாகாதையும் என்று தன்னுடைய பிரச்சனைகளை நியாயப்படுத்தி சத்துருக்களை குறித்து ஆண்டவரோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக சங்கீதம் 35 23 முதல் 26 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் நியாயம் செய்ய வேண்டுகோள். ஆண்டவரே என்னை விசாரியும் என்று, எனக்கு நியாயம் செய்யும் என்று கேட்கிற ஒரு ஜெபத்தை நாம் பார்க்க முடியும். என் ஆண்டவரே எனக்கு நியாயம் செய்ய விழித்துக் கொண்டு எழுந்தருளும், உமது நீதியின்படி என்னை நியாயம் விசாரியும், என் எதிரிகளை மகிழ ஒட்டாதிரும், அவர்கள் இருதயத்தின் நினைவுகளை அழித்து போடும், அவர்கள் வாயை அடைப்பதற்கு எனக்கு நியாயம் செய்யும், எனக்கு எதிராக சந்தோஷிப்பவர்கள் வெட்கி நாணமடைய செய்யும் என்று சொல்லுகிறார். பிரிவு 2 மூன்றாவதாக வசனம் 27 மற்றும் 28 நாம் தியானிக்கின்ற பொழுது, தாவீதுக்கு உறுதுணையாயிருந்தவர்கள், என் நீதி விளங்க விரும்பியவர்கள் கம்பீரித்து மகிழ்வார்களாக. ஏனென்றால் ஆண்டவர் என்னை நியாயம் விசாரித்தார், ஆண்டவர் எனக்கு நியாயம் செய்தார், ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். என் நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உமது துதியும் சொல்லிக்கொண்டே இருக்கும் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, 35ஆம் சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், நமக்கு நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள் வருகின்ற பொழுது நாம் ஆண்டவரையே நோக்கி பார்க்க வேண்டும் நம்முடைய பாதுகாப்பிற்காக. அதே வேளையிலே எதிராளிகள் எடுத்துக்கொள்ளுகின்ற அந்த முயற்சிகளை தடை பண்ணும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இங்கே அவரை அழித்து விடும் என்று சொல்லுகிறார். ஆனால் ஆன்மா வெளியேறப்பட்டது. ஒரு மனிதன் கடைசி நேரத்தில் கூட மனம் திரும்பி விடலாம். எனவே ஆண்டவரே அவருடைய முயற்சிகள் எல்லாம் அற்றுப்போக பண்ணும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, கர்த்தர் ஒருவரே நம்மை விடுவிப்பார் என்ற நம்பிக்கையிலே நாம் ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும். நாம் எப்பொழுதுமே கொடுமையான உலகத்திற்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம்.
கொடுமை பூமியிலே பெருகிக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே ஆண்டவரே நீரே என் பாதுகாப்பு என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணித்து நாம் காணப்பட வேண்டும். மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எப்பொழுது நம்மை விடுவிக்கிறாரோ, எப்பொழுது நமக்கு நன்மை செய்கிறாரோ, அப்பொழுதிருந்து நாம் அவருக்கு நன்றி பலிகளை செலுத்த வேண்டும், அவரை பாராட்ட வேண்டும், அவரை போற்றி துதிக்க வேண்டும் என்பதாக நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நமக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றால் நான் கர்த்தரே ஒருவரே நியாயாதிபதி என்பதை மனதிலே கொண்டு நான் அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் நமக்கு நியாயம் செய்கிறவராக இருக்கிறார். அவர் நமக்கு நியாயம் செய்கின்ற பொழுது நம்முடைய எதிராளிகள் எல்லாம் நமக்கு நண்பர்களாக மாறிவிடுகிறார்கள். ஒரு பெரிய சமாதானம் உண்டாகிறது. ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நெருக்கத்தின் போதும் பாடுகளின் போதும் சரீர பலவீனங்களின் போதும் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறோமா? அவர் நியாயம் செய்கிறவர், அவர் நியாயம் செய்கிறவர், அவர் நியாயம் செய்கிறவர். அவரிடத்திலே நம்முடைய காரியத்தை நாம் சொல்லுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். உங்களுக்கு உண்டான துன்பங்கள் அல்லது எதிரிகளின் நிமித்தமாய் உங்களுக்கு வருகின்ற நிந்தைகள், அவமானங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடுவார். நீங்கள் கர்த்தரை மகிழ்ச்சியோடு கூட பாடுவீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.